வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட டிரைவர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க டீட்டெயிலா தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புல டிரைவர், ஹெல்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை உங்களுக்கு மேட்சா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம மிக விரைவா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமையல் வேலை. இப்ப சமையல் வேலை எந்தெந்த நிறுவனங்கள்ல இன்னைக்கு வந்திருக்குது அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மொத்தமா பாருங்க, சமையல் வேலையில 5 இருக்கு. அதுல எந்தெந்த நிறுவனங்கள் அப்படிங்கறத இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல் வேலை பிராமிஸ் அப்பேரல், சமையல் வேலை கேட்டிருக்காங்க. கரட்டாங்காடு 22,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு இந்த வேலை வாய்ப்பு. கரட்டாங்காட்டுல தங்குற இடத்தோடு உங்களுக்கு வேலை இருக்கு. நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. அடுத்து பாருங்க, மனோஜ் சித்ரா ஹோம்னு சொல்லி இங்க சமையல் வேலை இருக்குது. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 15 வேலம்பாளையம், தங்குற இடத்தோடு இருக்குது. இங்க 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி கேக்குறாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு இந்திரா ஹோம், செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்டேன். இது திருப்பூர்ல இருக்கிறவங்க, ஊத்துக்குளி ரோட்ல, பிஎன் ரோட்ல, காங்கி ரோட்ல இருக்கிறவங்க வந்து போற மாதிரி வேலை. தங்குற இடம் இங்க இல்ல. 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்ல. அடுத்து மேகலா ஹோம், தங்குற இடத்தோட மங்களத்துல இருக்குது சமையல் வேலை. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி, வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி, ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி, ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி, கிச்சனை கிளீனா வச்சுக்கிற மாதிரி கேக்குறாங்க. மேகலா ஹோம்ல சமையல் வேலை. அடுத்து பாருங்க, விசன் பையிங் ஆபீஸ், சிக்கண்ணா காலேஜ் கிட்ட, அவனாசி ரோட்ல, காலேஜ் ரோட்ல, பிஎன் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். தங்குற இடம் இல்ல, 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Vision buying office. இது எல்லாம் சமையல் வேலைக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு HOUSEKEEPING. இப்ப நிறைய HOUSEKEEPING வேலை வாய்ப்பு இருக்கும். இப்ப ஹவுஸ் கீப்பிங்ல எத்தனை நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்ப நான் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன். ஹவுஸ் கீப்பிங்ல பாத்தீங்கன்னா பிராமிஸ் அப்பேரல் அப்படிங்கிற நிறுவனத்துல 19,000 வரைக்கும் சம்பளத்துல வீட்டு வேலை இருக்கு, கரட்டாங்காட்டுல தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, எவ்ரிடி ஸ்பின்னிங் மில், இந்த நிறுவனத்துல HOUSEKEEPING இருக்கு. உஷாத்தார் கிட்ட 5,000 இருந்து 19,000 சம்பளம். இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராபுரம் ரோடு, உஷா தேட்டர். இது திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு காங்கி ரோட்ல, பள்ளர் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு, தாராபுரம் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு பக்கம். அடுத்து பாருங்க, ஹோட்டல் டிஆர்ஜி கிளாசிக், இந்த நிறுவனத்துல ஹோட்டல்ல பணிபுரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஹவுஸ் கீப்பிங்க்கு 20,000 வரைக்கும் சம்பளம். பல்லார் ரோடு, சந்தப்பேட்டை கிட்ட, தங்குற இடத்தோட. தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஹோட்டல்ல ஹவுஸ் கீப்பிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Hotel TRG classic.
அடுத்த நிறுவனம் RBR garments சொல்லி வீட்டு வேலை டிபிஎன் கார்டன்ல 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட வீட்டு வேலை இருக்கு. அடுத்து KR creation சொல்லி மங்களத்துல வீட்டு வேலை இருக்கு. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் HOUSEKEEPING வேலை வாய்ப்பு. சமையல் வேலை பார்த்துட்டோம், HOUSEKEEPING வேலை வாய்ப்பு பார்த்துட்டோம். அடுத்த வேலை வாய்ப்பு டிரைவர் வேலை வாய்ப்பு. டிரைவர் வேலை வாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, டிரைவருக்கு எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்றேன். முதல் நிறுவனம் பாருங்க, MLR garments. Personal டிரைவர் கேக்குறாங்க, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. தங்குற இடத்தோட 23,000 சம்பளம் கொடுப்பாங்க, MLR garments. அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்புக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா மெரினோ கார்மெண்ட்ஸ் சொல்லி டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க, 23,000 சம்பளம். இது கம்பெனியில டிரைவர் வேலை வாய்ப்பு சந்திராபுரத்துல தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, KVR builders டிரைவர் ஹெவி 15 வேலம்பாளையம் தங்குற இடத்தோட 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, SAG incorporation டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க, கோயம்பாளையம் 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, டிரைவர் வேலை வாய்ப்பு பர்சனல் டிரைவர் குமார் நகர்ல டிரைவர் LMV 25,000 சம்பளம் கொடுப்பாங்க, ஆனந்த் கோசேரிஸ் டிரைவர் LMV. அடுத்து பாருங்க, டிரைவர் வேலை வாய்ப்பு எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சோலா டயர்ஸ் இங்க டிரைவர் LMV இருக்குது. அடுத்து GK cars இங்க டிரைவர் LMV இருக்குது. அடுத்து டிரைவர் ஹெவி இருக்குது, 22,000 சம்பளம், வெள்ளியங்காடு காம்பேட்டிங் யூனிட் ஸ்ரீ சக்கரால. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் டிரைவர் வேலை வாய்ப்பு பார்த்தோம். அடுத்து பாருங்க, செக்யூரிட்டி எத்தனை நிறுவனங்கள்ல செக்யூரிட்டி இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். மெயினா ஜிவிஸ பொறுத்த வரைக்கும் தங்குற இடத்தோட டிரைவர், ஹெல்பர், சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலைன்னு தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இதுல இருக்கு. இதுல நம்ம சமையல் வேலை இப்ப பார்த்துட்டோம், டிரைவர் வேலை பார்த்துட்டோம், வீட்டு வேலை பார்த்துட்டோம். இப்போ செக்யூரிட்டிக்கு எங்க எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறது டீட்டெயிலா நான் சொல்றேன். முதல் வேலை வாய்ப்பு எவ்ரிடி ஸ்பின்னிங் மில்னு சொல்லி இங்க செக்யூரிட்டிக்கு தங்குற இடத்தோட 20,000 வரைக்கும் சம்பளத்துல இருக்கு. அடுத்து MG cotton சொல்லி இங்க தங்குற இடத்தோட 19,000 வரைக்கும் சம்பளத்துல செக்யூரிட்டி இருக்கு. மெயினா 45 வயசுல இருந்து 55 வயசுக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் செக்யூரிட்டி வேலை வாய்ப்புக்கு பதிவு பண்ணியிருந்தீங்க. 55 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏஜ் காரணத்தினால எடுக்காம இருந்தாங்க. இந்த ரெண்டு நிறுவனத்துல 55 வயசுக்குள்ள இருக்கிறவங்க செக்யூரிட்டியா இங்கிலீஷ் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க கால் பண்ணுங்க 9629222277. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு என்ன நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.